ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ மூணாவது ஃபேமிலி உள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க கைஸ். ஸோ விக்ரம் உடைய ஃபேமிலி, அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் உள்ளே என்ட்ரு ஆயிட்டாங்க. அவங்க அப்பா எப்படிப்பட்ட மனுஷனாக இருக்காரியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வேற லெவல். எனக்கு தெரிஞ்சு பூர்ணிமாவுடைய அம்மாவும் சரி, விக்ரமுடைய அப்பா அம்மாவும் சரி, வேற லெவலுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கலாம். அப்படியாண்டா அர்ச்சனா அப்பா அம்மா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வந்து மெயினான கான்டெக்ஸ்டே வந்து அவங்க பொண்ணுங்களுக்கு நிறையா டிப்ஸ் கொடுத்துட்டு நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்மத்தை கக்குற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான் வந்து உண்மை. ஸோ இப்போ விக்ரமுடைய குணத்தை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தி விக்ரம் கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக சொன்னார். இந்த மாதிரி நீ வந்து என் பொண்ணு அழுதும் போது நீ அக்ஷயாவும் சேர்ந்து மார்க் பண்ணி சிரிச்சிங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னார். சரியா? அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி கள்ளிப்பால்னு சொன்ன அப்படின்ற மாதிரி சொன்னார். அது மாதிரி விசித்ராவை கூப்பிட்டு நீங்கள் வந்து நல்லா பண்ணிருக்கீங்க, என் பொண்ணு நல்லா பார்த்துக்கிறீங்கன்ற மாதிரி பாராட்டு சொன்னார். கரெக்டாக? ஸோ இதெல்லாம் சொல்லும் பொழுது உங்கள் பொண்ணு நிறைய பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நைட்டு வந்து தம் அடிக்க கூப்பிட்டு போகிறாங்கல்ல, அதையும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அதை கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. நெகட்டிவ் வந்து எப்படிங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க? என்னதான் பொண்ணு அப்படி இருந்தாலும் இன்னொருத்தன் ஆனால் பொண்ணை பற்றி சொன்னால் கேட்பாங்க, ஆனால் பொண்ணு இன்னொருத்தனை பற்றி சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதுதான் வந்து பேரண்ட்ஸ் அப்படிங்கிறது தான். அப்போ நீ என்ன சொல்ல வர, தப்பாக சொல்கிறியா அப்படின்றீங்களா? 100% தப்பு தாங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விக்ரமுடைய அப்பா அடுத்து வந்து அந்த குணத்தை பாருங்கள். இவங்க உட்காந்து பாத்ரூமில் பேசிகிட்டு இருப்பாங்க மூன்று பேரும் உட்காந்து. அப்போ இவங்க பேசிகிட்டு இருக்கும் பொழுது விக்ரம் பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாய்ஸ் எல்லாம் ஏன் வந்து நீ பாடி ரொம்ப ஹை பிச்சில் பண்ணுற, வாய்ஸ் போயிடும் உனக்கு, ப்ளஸ் நீ வந்து நடிக்கும் பொழுது நிறைய கத்தி கத்தி பேசுகிற, அதனால வாய்ஸ் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி, நாமினேஷன் நீ டிஸ்கஸ் பண்ண மாட்டேற, அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அவங்க அம்மாவும் அப்பாவும் சரியான கேமராக இருக்காங்க. நீ வந்து எந்த எந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணது, இப்போ விசித்ராக்கு அகெயின்ஸ்டாக வந்து நீ பண்ணது, எல்லாரும் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணாலும் நீ பண்ணாதது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஹைலைட்டான பாயிண்ட் அர்ச்சனாக்கு வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. சொல்கிறது இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் போய் அர்ச்சனா பற்றி எதிராக பேசினாங்கல்ல, அவங்ககிட்டலாம் போய் நீங்கள் இது பண்ணது தப்பு, நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல தெரிஞ்ச இவங்களுக்கு விக்ரமுடைய அப்பா வராரு. விக்ரமுடைய அப்பாவை பார்த்து என் பையனையும் உங்கள் பொண்ணு வந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்கா, பலியாடு அப்படின்ற மாதிரிலாம், அதுக்கு வந்து நீங்கள் மன்னிப்புங்க, மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா நான் வந்து ஓகேன்னு இருப்பேன். உங்கள் பொண்ணு உள்ள விக்ரமா எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பலியாடு, அவன் வந்து ஒழுங்காக இது பண்ண மாட்டான், செட் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி. அப்போ எல்லாரையும் கேட்கக்கூடிய ஆள் ஏன் வந்து ஸ்பெசிஃபிக்காக விக்ரமை மட்டும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க? அதே மாதிரி மாயா அர்ச்சனாலாம் எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஹர்ட் பண்ணியிருக்காங்க அர்ச்சனா. அதெல்லாம் மறந்துட்டு அவங்க பாட்டு போய் அர்ச்சனா வந்து மாயா கிட்ட போய் கட்டி பிடிக்கிறதும், அவங்க அம்மா எனக்கு மாயா ஃபேன் அப்படின்றார் அவங்க அப்பா. எனக்கு புரியல ஆக்சுவலாக. ஏன்னா எல்லாமே வன்மம்னா வன்மம் ஈக்குவலாக இருக்கணுங்க. ஒரு சிலங்கிட்ட மட்டும் நான் வன்மம் கக்குவேன், ஏன் விக்ரம் வந்து திருப்பி பேச மாட்டான் அப்படின்னு இருக்கா விக்ரம் நிக்சன்ட்ட சொல்கிறீங்களா? எனக்கு புரியல ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு எப்படி தோணுதுன்னா, உள்ளே வந்து யாருமே அந்த மாதிரி பண்ணல. இப்போ பூர்ணிமா அம்மா வந்தாங்க, எல்லாருக்கிட்டையும் வந்து சகஜமாக பேசினாங்க, யாரை பற்றியும் நெகட்டிவாக வந்து பேசல. ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் தான், அது விக்ரம் பற்றி நான் தூங்கிட்டே இருக்கான்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவன் தூங்கிட்டு இருந்தான்ப்பா, அது வேறு விஷயம்னு வைங்க. அடுத்து விக்ரம் அப்பா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நல்லா இனிமையாக பேசினார். விசித்ரா சூப்பராக பார்த்துக்கிறீங்க நீங்கள் என் பையனை, என்னதான் வந்து என் பையனை வந்து எல்லாரும் சொன்னால் கூட எனக்கு வந்து எனக்கு ஹாப்பி தான், எனக்கு வந்து என் பையன் கொஞ்சம் போல்டாட்டாக பேசணும், வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய கன்சர்னாக இருக்கே தவிர, உட்காந்து நீங்கள் வந்து இவங்க பண்ணது தப்பு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய மனநிலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நிக்சனுடைய மனநிலை, விக்ரமுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு எதிர்பார்க்குறீங்களா? ஏதாவது என் பையனை நீ இப்படி பேசினேன், என் பையனை எப்படி நீ பேசலாம் அப்படின்ற மாதிரி சண்டை போடுறது எதிர்பார்க்குறாங்களா ஃப்ரீ ஸ்டாஸ்கில்? எனக்கு சத்தியமாக புரியல. இந்த மாதிரி மொத்தம் 3 கான்செப்ட் எப்படி உள்ளே அனுப்புவீங்க? 3 ஃபேமிலி விட்டா 6 ஃபேமிலி 8 ஃபேமிலி உள்ளே வந்துட்டு எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டு ஜாலியாக வந்து இருக்கிறதுக்கு இது என்ன புரியலைங்க ஆக்சுவலாக. இது வந்து ரொம்ப இதாக இருந்தது. அதே மாதிரி அர்ச்சனாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டார், நல்லா தான் நீ ஒழுங்காக பேச மாட்ற, நீ வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும், நீ அமைதியாக இருக்கோ, இதுக்கு வர்ற எல்லாத்துக்கும் ஏன் மண்டையை போட்டு குழப்புற அப்படின்னு நிறைய நறுக்குன்னு கேட்டார். ஆனால் உங்கள் பொண்ணும் நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ரூமுக்கு கூட்டு போகிறது அதையும் வந்து சொல்லியிருக்கலாம். அது வந்து மேபி அப்புறமா தனியாக சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். அதை நம்ம கட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அர்ச்சனாவுடைய அப்பா வந்து அந்த மாதிரி தான் இருக்கார். பட் எல்லாருக்கிட்டையும் அப்படி இருங்க. உங்கள் பொண்ணு பேசினவங்ககிட்டையும் போய் நீங்கள் சாரி கேட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது நீங்கள் பண்ணாமல் விட்டது வெறும் வன்மத்தை கக்குவது மட்டும்தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.